இந்த தை மாதத்தில் நிறைய விஷயங்களை பார்த்திங்கன்னா இந்த தை மாதத்தில் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த தை மாதம் அப்படின்னு எடுக்கும்பொழுது இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு 5ஆம் இடத்துல சூரியன் சஞ்சாரம் செய்கிறதுனால பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த அந்த வம்பு வழக்குகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வர மாதிரி ஒரு சூழ்நிலை தெரியும். கார் வாங்கலான்ட்டு இருக்கோம், இல்லை வந்து செகண்ட்ஸில் ஒரு பைக் வாங்கலான்ட்டு இருக்கோம், இந்த மாதிரி இல்லை இருக்கிற காரை விற்கலாம் அப்படின்ட்டு இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் வந்து இந்த தை மாதத்தை வந்து எந்த ஒரு இந்த மாதிரி வண்டி வாங்குறதோ விற்கிறது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் இந்த தை மாதத்தில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும். அதுவும் குறிப்பிட்டு சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு 4ஆம் இடத்துல கேந்திரஸ்தானத்திலையும் திரிகோணஸ்தானத்திலையும் சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து நிச்சயம் வந்து ஒரு வித்தையில் மேன்மை உண்டு, அதாவது கற்ற வித்தையில் மேன்மை உண்டு இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது 2024 வரக்கூடிய முதல் தமிழ் மாதம், அதாவது தை மாதத்துடைய கோச்சார ராசி பலன்கள். இந்த 12 ராசிக்காரங்களுக்கும் இந்த தை மாதம் எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் அப்படின்றதையும் அதேமாதிரி இந்த தை மாதத்துடைய விசேஷங்களையும் இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். அதாவது காலபுருஷனுக்கு 6வது வரக்கூடிய ராசியாக இருக்கிறது இந்த கன்னி ராசி. அது மட்டும் இல்லாமல் சொல்ல வந்த விஷயத்தை நாசுக்காக சொல்லிட்டு போகிறவங்க தான் இந்த கன்னி ராசிக்காரங்க. ஜென்ரலாகவே இந்த கன்னி ராசிக்காரங்களுடைய தன்மை, அதாவது உத்திர நட்சத்திரம் கன்னி உத்திரமாக இருக்கட்டும், அதே மாதிரி சித்திரை அஸ்த நட்சத்திரம், அதாவது உடைப்பட்ட நட்சத்திரங்கள் ரெண்டும் உடைபடாமல் இருக்கக்கூடிய அஸ்த நட்சத்திரம் 4 பாதங்களும். இந்த நட்சத்திரக்காரங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா கன்னி ராசிக்காரங்க யாராக இருந்தாலும் சரி, அந்த சொல்கிற விதம் அப்படின்றது இருக்குது இல்லைங்களா, ரொம்ப நாசுக்காக எடுத்து சொல்லிட்டு போயிடுவாங்க ஜென்ரலாகவே. இந்த கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே எப்போவுமே வந்து வன்முறையை விரும்பாதவங்க. அதாவது வன்முறையாக இருந்தாலுமே அதை வந்து சூழ்ச்சியால் முறியடிச்சிடணும். சூழ்ச்சியால் என்ன சொல்கிறது, புத்தியால் வெல்லக்கூடியவங்க. கத்தியால் வெல்றதா புத்தியால் வெல்றதா அப்படின்னு கேட்டால் இவங்க ரெண்டுத்தை ஒரு தட்டில் வச்சா இவங்க புத்தியை தான் தேர்ந்தெடுப்பாங்க, கத்தியை தேர்ந்தெடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயமாகவும் இந்த கன்னிராசியோடைய குணாதிசயம் இருக்குது. சரி, இதெல்லாம் இருக்கட்டும். இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயம் வந்து ஒரு நல்ல சுப பலன்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு 5வது இடத்துல வந்து விரையாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் வந்து சஞ்சாரம் செய்கிறார். கூடவே வந்து செவ்வாய் பகவான் வர்றார். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் தான் உங்களுடைய ராசிக்கு 2க்கும் 9க்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் வந்து திக்பல அமைப்பு, கோச்சாரத்தில் திக்பல அமைப்பில் சஞ்சாரம் செய்கிறார். புதன் பகவான் ராசி அதிபதியுடன் இணைந்து. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து உங்களுடைய ராசிக்கு 10வது ராசியை பார்வை செய்கிறதுனால இந்த பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். அதேமாதிரி தொழிலில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றமான பாதை இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் தொழில், சுயதொழில் செய்யக்கூடிய எல்லா கன்னிராசிக்காரங்களுக்குமே ஒரு நல்லதொரு மாற்றம் காத்திருக்கு இந்த தை மாதத்தில். அதாவது தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இந்த தை மாதத்தில் நிறைய விஷயங்களை பார்த்திங்கன்னா இந்த தை மாதத்தில் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த தை மாதம் அப்படின்னு எடுக்கும்பொழுது இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு 5ஆம் இடத்துல சூரியன் சஞ்சாரம் செய்கிறதுனால பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த அந்த வம்பு வழக்குகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும் மாதிரி ஒரு சூழ்நிலை தெரியும். அது மட்டும் இல்லாமல் 6ல் சனி இருக்கிறதுனால சுயதொழில் செய்கிறவங்க, அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட நபர்களை வேலையாட்களை வைத்து வேலை செய்யக்கூடிய நபர்களாக இருந்தால், தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தால் வேலையாட்கள்னால நல்ல ஆதரவோ உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வேலையாட்கள் வந்து அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு திருமணம் வந்து தடைப்பட்டுட்டு போயிட்டு இருந்தது, இல்லை திருமணம் வந்து தாமதமாயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதம், அதாவது இந்த தை மாதம் 20க்கு மேலே, அதாவது 22ஆம் தேதிக்கு மேலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த திருமண வாய்ப்புகள் வந்து கை கொடுக்கும். அதாவது இந்த தை மாதத்தோடைய கடைசி பகுதி அப்படின்னு சொல்கிறோம். அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கை கொடுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த தை மாதத்தில் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆல்ரெடி இருந்த பிரச்சனைகள் எல்லாமே கூட இப்போ சுமூகமான ஒரு தீர்வு காணக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த தை மாதம் அமையுது. அதே மாதிரி குழந்தைகள் விஷயத்தில் இந்த கன்னிராசிக்காரங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன் குழந்தைகள் விஷயத்தில் கன்னிராசிக்காரங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுலேயும் குறிப்பாக பருவ வயதில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுடைய பசங்க அப்படின்னு எடுத்தோம்னா, இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து பருவ வயதில், அதாவது ஒரு டீனேஜை தாண்டி இருப்பாங்க இல்லைங்களா, கல்லூரி செல்லக்கூடிய மாணவர்கள் அந்த மாதிரி இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா அவங்க வந்து யார் கூட பழகுறாங்க. ஏன்னா இப்போ கோச்சாரத்தில் பார்த்திங்கன்னா இந்த கிரகநிலைகள் வந்து சரியில்லை. அது மட்டும் இல்லாமல் புத்திரகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ல் மறைஞ்சு உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தையும் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தையும் அதே மாதிரி 2ஆம் இடத்தையும் பார்வை செய்கிறார். ஸோ இந்த விரயம்ன்றது நிறைய வரும். அது மட்டும் இல்லாமல் அதேமாதிரி புத்திரர்கள் வழியில், அதாவது புத்திரஸ்தானத்தில் இருக்கவங்களுடைய வழியில், அதாவது பசங்கள், அதாவது அவங்களுடைய பிள்ளைகள் வழியில் நிறைய வந்து கொஞ்சம் மன சங்கடங்கள் ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அது காதல் விவகாரமாகவும் இருக்கலாம், இல்லை வந்து வண்டி வாகன சர்ச்சைகளாகவும் இருக்கலாம், இல்லை வந்து தேவையில்லாத வம்பு வழக்காகவும் இருக்கலாம். ஸோ அதனால் வந்து உங்களுடைய பிள்ளைகள் என்ன அவங்களுடைய நடவடிக்கையில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு 8ஆம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான், அதாவது 3க்கும் 8க்கும் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் 5ல் உச்சமாகி சூரியனோடு சஞ்சாரம் செய்கிறார். ஸோ இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த அவமானங்கள் அப்படின்றது இந்த பிள்ளைகள் மூலமாக சிறு சிறு அவமானங்களும் சிறு சிறு மனசங்கடங்களும் ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து எல்லா பிள்ளையும் நல்ல பிள்ளை தான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அவங்க எந்த வழியில் போகிறாங்க அப்படின்றது கண்காணித்து நீங்கள் அதற்கு தகுந்த ஒரு ஆலோசனைகளை ஒரு நண்பனாகவும் ஒரு என்ன சொல்கிறது ஒரு தோழியாகவும், அதாவது தாய் வந்து ஒரு தோழியாகவும் தந்தை வந்து ஒரு நண்பனாகவும் அவங்களுக்கு வந்து எடுத்து உரைச்சிங்கன்னா நிச்சயம் அவங்க ஏற்று எந்த ஒரு தீய வழியிலையும் செல்லாமல் நிச்சயம் வந்து ஒரு நல்ல பாதையை நோக்கி நல்ல எதிர்காலத்தை நோக்கி அவங்க செல்வதற்கு ஏதுவாக இருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அவங்கள கொஞ்சம் எச்சரிக்கையாக பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதேமாதிரி கன்னி ராசிக்காரங்களுமே வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் தாமதமாக முடிவு எடுக்கிறது நல்லது. அதாவது இப்போ ஒரு கார் வாங்கலான்ட்டு இருக்கோம், இல்லை வந்து செகண்ட்ஸில் ஒரு பைக் வாங்கலான்ட்டு இருக்கோம், இந்த மாதிரி இல்லை இருக்கிற காரை விற்கலாம் அப்படின்ட்டு இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் வந்து இந்த தை மாதத்தை வந்து எந்த ஒரு இந்த மாதிரி வண்டி வாங்குறதோ விற்கிறது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் இந்த தை மாதத்தில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும். அதுவும் குறிப்பிட்டு சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வண்டி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நீங்கள் எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் கொஞ்சம் இந்த மாதம் போன அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற நிலைமைக்கு இருந்தீங்கன்னா நிச்சயம் நல்லது. ஏன்னா இப்போ நிறைய சித்திரை நட்சத்திரக்காரங்க ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த வண்டினால் நிறைய பிரச்சனை வந்திருக்கும். வண்டி வாங்கியிருப்பீங்க, சர்வீஸ் பண்ணியிருப்பீங்க, ஆனால் சர்வீஸ் ஒழுங்காக பண்ணியிருக்க மாட்டாங்க. அதனால் நிறைய பிரச்சனையாக இருக்கும், நிறைய பேருக்கு டயர் பஞ்சர் ஆகிருக்கும். அது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த வாகனத்தால் இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இப்போ கொஞ்சம் கெடுக்குப்படியான காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் வந்து 4ஆம் இடத்துல சஞ்சாரம் செஞ்சாலும் 3, 4 சஞ்சாரம் செஞ்சாலும் அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா செவ்வாயோட சஞ்சாரம் செய்வார் கோச்சாரத்தில். இந்த மாதிரி அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு 8ஆம் அதிபதி, அதாவது தண்ட செலவு, அவமானம், வீண் விரயம் இதெல்லாம் சொல்லக்கூடிய 8, 12 அப்படின்ற அதிபதிகள் வந்து இணைஞ்சு சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த தை மாதத்தில் நீங்கள் லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு முயற்சி செய்யலாம். அதே மாதிரி ஆல்ரெடி எடுத்திருக்கிற லோனுக்கு அடைக்கிறதுக்கான முயற்சிகள் இப்போ நீங்கள் மேற்கொள்ளலாம். இல்லை வந்து புதுசாக லோன் வாங்கணும் அப்படின்ற ஒரு முயற்சியை வந்து நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா நிச்சயம் வந்து உங்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த தை மாதத்தில். அதே மாதிரி குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே வந்து இப்போ நீங்கி நல்ல ஒரு சுமூகமான சூழல் நிலவக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த தை மாதம் அமையுது. அது மட்டும் இல்லாமல் இந்த தை மாதத்தில் இந்த கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் வந்து 4ஆம் இடத்துல கேந்திரஸ்தானத்திலையும் திரிகோணஸ்தானத்திலையும் சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து நிச்சயம் வந்து ஒரு வித்தையில் மேன்மை உண்டு, அதாவது கற்ற வித்தையில் மேன்மை உண்டு இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீ உங்கள் கையில் இருக்கிற நாலேஜை வச்சு நீங்கள் வந்து நீங்கள் கெயின் பண்ண நாலேஜை வச்சு எந்த ஒரு சுச்சுவேஷனும் ஈஸியாக ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு கேப்பபிலிட்டியும் கெப்பாசிட்டியும் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் இருக்கும்னு சொல்லலாம். ஆக மொத்தம் இந்த பொருளாதாரத்துலேயும் நல்ல ஒரு ஏற்றமும் இருக்கும். அதேமாதிரி கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்கும். அதே மாதிரி இந்த கன்னிராசிக்காரங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து மகான்கள் வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு, உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு இஷ்ட தெய்வம் இருக்கும். சில பேருக்கு முருகர் இருப்பாங்க, சில பேருக்கு பிள்ளையார் இருப்பாங்க, சில பேருக்கு நாராயணன் இருப்பாங்க, சில பேருக்கு ராமர் இருப்பாங்க. அந்த மாதிரி அவங்கவுங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. அதேமாதிரி மெயினாக உங்கள் குலதெய்வத்துக்கு நீங்கள் போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது. அதாவது இந்த பொங்கல் அப்போ பெரும்பாலுமான தென் மாவட்டங்களில் பொங்கல் அன்னைக்கு குலசாமிக்கு பொங்கல் வைக்கிறது வழக்கமாக இருக்கும். அந்த மாதிரி இந்த உங்களுடைய குலதெய்வத்துக்கு வந்து நீங்கள் இந்த தை மாதத்தில் போயிட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ரொம்ப அவசியம். அது வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு இல்லாமல் பண்ணிவிடும். குலதெய்வ அருள் இருந்தாலே உங்களுக்கு பெரும்பாலுமான பிரச்சனைகள் வந்து இல்லாமல் போகும் அப்படின்னு சொல்லலாம் இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு. அதனால் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் இந்த தை மாதத்தில் வழிபட்டு நல்ல ஒரு நற்பலன்களை பெற வாழ்த்துக்கள்.